இப்படி வந்துருங்க.
வாங்க, பின்னாடி வாங்க, பின்னாடி பின்னாடி பின்னாடி.
ஐடி கார்டை ரெனியூ பண்ணுறதுக்கு அக்காவோட அக்காவோட ஐடி கார்டை ஐடி கார்டு ரெனியூ பண்ணுறதுக்கு போகிறேன்.
ஆ குமார் வா குமார், எப்படியா எங்க கோர்ட்டுக்கா?
ஆமாம், பார் கவுன்சிலுக்கு.
ம்.
பார் கவுன்சில் போன உடனே அக்காவை பார்த்தீங்கன்னா ரெனியூல் பண்ணிவிட்டு வெளில வரேன். வெளில வந்த உடனே அவர் விசிக தலைவர் கண்ணாடி வச்சு லைட்டாக இறக்குனாரு. உடனே அங்கே வந்து சத்தம் வந்து ஒருத்தன் வந்து வண்டியை வச்சு சர்வன் தள்ளான். தள்ளி கீழே போட்டு டமான்னு உடச்சி தள்ளின உடனே நான் திருப்பி அவர்கிட்ட போயிட்டு, என்னங்க உங்கள் ஆள் இப்படி பண்ணுறான்னு சொல்ல வரேன், அவனை அடிங்கடா அப்படின்னு சொல்லிட்டு கண்ணில் முட்டார். சொன்ன உடனே மொத்த பேரும் சூழ்ந்துங்கன்னு அடிக்கிறானுங்க. இப்போ ஒரு அட்வொகேட்டு, நான் ஒரு வழக்கறிஞருக்கு அடிக்காதீங்கன்றேன், டமால் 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 அடிக்கிறானுங்க.
டவர் டவர் இல்லை.
அடித்தோன்னே நேராக பார் கவுன்சிலில் என்ன போலீஸ் வந்து அங்கே இன்ஸ்பெக்டர் பேர் பிரபு, அவர் என்னை தள்ளிக்கிட்டே போய் பார் கவுன்சிலில் போயிருப்பான்னு சொல்லி தள்ளுறாரு. ஒரு இருபத்தஞ்சி பேர் அடிக்கிறானுங்க. தள்ளுறாரு உள்ள பார் கவுன்சில் உள்ள போகிறாங்க. வீட்டை பார்த்து பார் கவுன்சில் உள்ள பூட்டு போட்டு அந்த பக்கம் அட்வொகேட் காப்பாற்றிட்டாங்க. அங்கேருந்த ஒரு அட்வொகேட்லாம் போட்டு உள்ளே ஏன் வெளில வரீங்கன்னு உள்ளே வந்து உள்ளே அவரை சேர்மன் ரூமில் உட்கார வச்சு அடிக்கிறானுங்க. அங்கே ஒரு இருபத்தஞ்சு பேர் கம்மன் சொல்லி பார் கவுன்சில் ரூம் அவர் ஆ அவர் ரூமில் போய் ரொம்ப முதல்ல உட்கார சொல்லிட்டாங்க.
அது யார் சேர்மன்? அவர் ரூம் இல்லையா?
உட்கார சொல்லிட்டு டோரை திறந்துட்டு அது உள்ளே வராங்க. கேமரால அந்த ஃபுட்டேஜில் எல்லாம் கவர் ஆயிருது. அதில் வந்து கேமரா இல்லை கவர் ஆயிருதுன்னு சொல்லவே முடியாது. எல்லாம் தெளிவாக மாட்டிக்கிறாங்க. அது உள்ளே போகும்போது அங்கேருந்து வெளில போ வெளில போன்னு சொல்கிறாங்க தவிர என்ன நடந்து ஒரு ஆள் கேட்கல. ஐடி கார்டை வாங்கணும், போயிடு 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 போயிடுன்னா அந்த உள்ள இருந்து அங்கேருந்து அட்வொகேட்லாம் எல்லாம் கேட்குறாங்க. ஏன் இந்த பையனை வந்து இவ்வளோ பேர் வந்து அடிக்கிறாங்க என்ன கேட்க முடியும்? ஒரு சாரி கட்டு போகிறது அவருக்கு என்ன இருக்குது? ஒரு கட்சி தலைவர் ஒரு சாரி கட்டு போனால் என்ன இருக்குது? அது கேட்குறாரு. சாரி ஒரு சாரி கேட்டால் நான் கம்முன்னு போயிட்டு இருக்க போகிறேன். என்னை இழுத்துக்கிட்டு திமிரா பேசிட்டு அவங்க ஆளுங்கிட்ட அடிக்க சொல்லிட்டு அப்படியே அப்படியே படத்துட்டு அங்கேருந்து போலீஸ்லாம் கூட்டு வந்து திருப்பி என்ன வா உன்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் வாங்குறத சொல்லி ஸ்டேஷனுக்கு கூட்டு போயிட்டாங்க. எனக்கு முடியல முடியல முடியலன்ற ஹாஸ்பிட்டல் கூட்டு போகல. ஃபுல்லாக அடி, உடம்பு ஃபுல்லாக அடி. இருபத்தஞ்சு பேர் அடிச்சோன்னே எனக்கு ஒன்றும் பண்ண முடியல. திருப்பி திருப்பி நான் நான் கேட்குறேன், என்ன ஹாஸ்பிட்டல் கூட்டு போங்க ஹாஸ்பிட்டல் கூட்டு போகணும்னா இன்ஸ்பெக்டர் சொல்கிறாரு, இல்லை மேலே ப்ரெஷர் ஆகுது, உன்னை ஹாஸ்பிட்டல்லாம் கூட்டு போக முடியாது, உங்கள் கம்ப்ளைண்ட்டும் எடுக்க முடியாதுன்னு. நான் சொல்கிறேன், ஏன் என் கம்ப்ளைண்ட் எடுக்க முடியாது? நீங்கள் அவரை கூப்பிட்டு கேளுங்க. ஒரு வார்த்தை என்ன ஒரு வார்த்தை அவருக்கு கட்சி தலைவர் இருக்கிறாரு, ஒரு சாரி சொல்லி தான் நான் இறங்கி வந்து சொல்லி போ போ போனால் கம்முன்னு போயிட்டு இருக்க போகிறேன். என்ன டிரைவர் கூப்பிட்டு கண்டிச்சிருக்கணும், ஏன் இடிச்ச இடிக்காம கம்முன்னு போயிட்டுன்னு சொல்லியிருக்கணும்.
இன்னும் நான் கம்முன்னு விட்டுட்டேன். அப்போ இன்ஸ்பெக்டர் சொல்கிறாரு, உன்னை அனுப்ப ஹாஸ்பிட்டல் அனுப்ப முடியாது, நான் மயக்கம் போட்ட ஒரு லோ பிபி ஆனவொடனே அட்வொகேட்லாம் ஒரு அங்கே இருக்க சக அட்வொகேட்லாம் எல்லாம் வந்துட்டாங்க. வந்த உடனே அங்கே இருந்து லைவ்ல பார்த்தீங்கன்னு தெரியும், அவங்க லைவ்லேயே போட்டு நான் அப்படியே ஆம்புலன்ஸ் மேலே ஏறி வருது. One nought eight first time police station உள்ள வருது. டாக்டர் என்னை அங்கேயே செக் பண்ணுறாங்க, இவருக்கு வந்து லோ பல்ஸ் ஆகுது பாருங்கன்றாங்க. அப்பயும் இன்ஸ்பெக்டர் சொல்ல உன்னை அனுப்ப முடியாது வெளியில், எல்லாம் லைவ்ல வருது, அனுப்ப முடியாதுன்றாரு. திருப்பி என்ன அங்கேருந்து அட்வொகேட் என்ன பண்ணுறாங்க, நீங்கள் மேலே எஃப்ஐஆர் கூட போட்டுக்கோங்க சார், ரிமாண்ட் கூட பண்ணிக்கோங்க, நாங்கள் ஹாஸ்பிட்டல் போகிறோம்னு சொல்லி தூக்கிட்டு லிஃப்ட்டில் உட்கார வச்சு ஆம்புலன்ஸை தூக்கிட்டு ஹாஸ்பிட்டல் போனாங்க. ஹாஸ்பிட்டல் போனதுக்கப்புறம் தான் கொஞ்சம் அப்படியே எனக்கே வந்து உயிர் வந்த மாதிரி இருக்குது. என்னடா இவ்வளோ இவ்வளோ அராஜகம் பண்ணுறாங்களே, ஒரு வந்து ஒரு கட்சி தலைவர் ஒரு இப்படி இப்படியா ஒரு அட்வொகேட் அடிப்பார், ஒரு அட்வொகேட் இப்படி ஹேண்டில் பண்ணுவாங்கன்றது இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறேன்.
அடி வேற எங்கன்னா எங்கன்னா காலில் என்ன போகுது?
உடம்பு ஃபுல்லாக அடினேன், உடம்பு ஃபுல்லாக எனக்கு எந்திரிக்கவே முடியல.
சட்டை வேற மாற்ற வேண்டியதானே? சட்டை இதெல்லாம்
நேற்றுலேருந்து அதே மாதிரி தான் சார். நேற்றுலேருந்து ஒரு மாதிரி அப்படியே உடம்பு ஃபுல்லாக அடிச்சு போட்ட மாதிரி இருக்கு.
எல்லாத்தையும் மாற்று, ட்ரெஸ்ஸை மாற்று, துடைக்க சொல்லு, உடம்ப துடைச்சிட்டு.
சட்டை மாற்றி இது. இங்கே எப்போ நைட்டு வந்தியா காலையில்?
ஆமாம், என்ன பண்ணுறாங்க அங்கே எமர்ஜென்சியில் அட்மிட் போடுறாங்க. என்ன போட்ட உடனே அங்கே இருக்கிற லோக்கல் ஆளுங்க அந்த கட்சிக்காரங்கெல்லாம் சும்மானாவே எமர்ஜென்சி எமர்ஜென்சி உள்ளே வந்து உட்காந்துட்டு என் என் பெட்டு பக்கத்தில் வந்துக்கிறாங்க. ஒருத்தன் வந்து உட்காந்துக்கிட்டு, சார் உங்கள் பெட்டு அங்கே இருக்கே போங்க சார்னா, ஏன் நான் உன் பெட்டு தான் உட்காருவேன், நான் இங்கே தான் உட்காருவேன். ஒரு அவங்க அவங்களா டூப்ளிகேட் டூப்ளிகேட் போட்டு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் அவங்களா போட்டு ஓபி போட்டு ஓபி போட்டு எமர்ஜென்சியில் வந்துக்கிறாங்க. கேமரா நேற்று கேமரா ஃபுல்லாக பார்க்கலாம், அந்த மெடிக்கல் கேமராலேயே எல்லாம் ரவுடி பசங்க போட்டு போட்டு வந்து அது ஒரு சேர்ல சேரில் உட்காந்துட்டு அவங்க அவங்க அங்கே டா ஹாஸ்பிட்டலில் டாக்டர் சொல்லிட்டாரு,
ஏ எதுவுமே இல்லை.
மேலையா?
சார் ஏதோ இங்கே இங்கேயே ஏதோ உங்களை பண்ணுறது பிளான் பண்ணிட்டாங்க, நான் உங்களுக்கு வந்து டிஸ்சார்ஜ் பண்ணி கொடுத்துட்றேன், நீங்கள் மெடிக்கல் அகேன்ஸ்ட் எழுதி கொடுத்துட்டு போயிடுங்க சார், இது நான் உங்களுக்கு நல்லது தான் சொல்கிறேன்னு. நான் என்ன பண்ணுறேன், இங்கே ட்ரீட்மெண்ட் பண்ண மாட்டாங்க, பாதுகாப்பு கொடுக்க மாட்டாங்க இந்த கவர்மெண்ட்டில். அப்புறம் நமக்கு தெரிஞ்சு போச்சு, நம்மளை வந்து வக்கீலாக இருந்தாலும் நம்மளை இப்படி தான் பண்ணுவாங்க. நான் என்ன பண்ணிட்டேன், அங்கேயே மெடிக்கல் அகேன்ஸ்ட் இல்லைங்க, நான் என் உயிரை காப்பாற்றிக்கிறேன், நான் வேறு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் போயிடுறேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தானே இந்த ஹாஸ்பிட்டல் இங்கே வரும்போது இன்னும் ஒரு ஒரு நாலு மூணு நாலு நாலு மணி இருக்கும்.
இங்கே எத்தனை மணிக்கு? இப்போ நார்மலாக இருக்குது.
இல்லை, நான் முடியல, மூச்சு விட முடியல, எனக்கு போய் மூச்சு விட முடியல, கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அடித்தது ஒரு ஆள் ரெண்டு ஆள்லாம் கிடையாது, இருபத்தஞ்சி பேர் சேர்ந்து அடிச்சாங்க. கேமரா பாருங்கள், ஒரு ஆள் நிற்கவே முடியல என்னால். சுற்றி சுற்றி அடிக்கிறாங்க, தடுக்க விடுங்க விடுங்கன்ற விடலை.
இந்த ட்ரிப்ஸ் எத்தனை அடி எடுத்துக்கிற? ஒன்று தானா?
இல்லை, நான் இது வந்து நாளாக போயிட்டுருக்கேன். அவங்க சாப்பிடக்கூடாதுன்ட்டாங்க. ஏன்னா உள்ளே வந்து ஃபுல்லாக உள்ளே அடிச்சிருக்காங்க. ஸ்கேன் எடுத்து பார்த்துல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உள்ளே வந்து ஒரு மாதிரி பாத்ரூம் போனேன், பாத்ரூம் போகும்போது கலர் வந்து ஒரு மாதிரி ரெட்டிஷ் கலரில் போகுது. உங்களை ஃபுட்டு எதை எடுத்துக்கோன்னா நாங்கள் இதுவே கொடுத்துருவோன்ற மாதிரி சொல்லிட்டாங்க.
தலையில் எதனா அடிக்கிறீங்க?
ஆ இங்கே பின்னாடி கழுத்து நரம்புலாம் ஃபுல்லாக
வண்டி எங்கே உங்களுக்கு
வண்டியை நொறுக்கிட்டாங்க.
வண்டி இல்லையா இப்போ அங்கே?
வண்டியை பா பாட் பாட்டு பிரிச்சுட்டாங்க. பிரிச்சுட்டு அவங்களா போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அவங்க கம்ப்ளைண்ட்டுக்கு சிஎஸ்ஆர் போடுறாங்க, என் கம்ப்ளைண்ட் சிஎஸ்ஆர் கிடையாது. அட்வொகேட்டுங்க போய் மொத்த பேர் பின்னாடி கோரஸ் பண்ணுறாங்க. ஏன் வந்து இது பண்ண மாட்டேங்க, அப்படி அந்த கம்ப்ளைண்ட் எடுங்கன்னா அவர் அவர் பேர் எடுக்க சொல்லு, அவர் பேர் எடுத்தால் நான் எஃப்ஐஆர் போடுறேன் சொன்னவரே அவர் தான்.
கம்ப்ளைண்ட் நீ தான் கொடுத்த?
ஆமாம், ஆன்லைன் இவங்க இப்படி பண்ணுவான்னு தெரிஞ்சு தான் நானும் பண்ணுறேன். ரெண்டரை மணிக்கு ஆனவுடனே மூணு மணிக்கு ஆன்லைன் கம்ப்ளைண்ட் பண்ணிடுறேன். இவங்க ஏதாவது பண்ணுவாங்கன்னு தெரியும். என் கம்ப்ளைண்ட் எடுக்க மாட்டேன்றாங்க. போய் கம்ப்ளைண்ட் எழுதி ஆ ஆன்லைன்லேயே ஒன்று போட்டுட்டேன்.
ஆன்லைனில் போட்டுட்டியா? அது
ஆ நம்பர்லாம் வந்துருச்சுங்க. இருக்கு இருங்க இருங்க.
நிர்மலா பேர் என்ன?
விமல் விமல் இருக்கு.
விமலா. கேட்டுக்கிறேன் கேட்டுக்கிறேன். எதுவும் சாப்பிட முடியாது, எதுனா சாப்பாடு எதுனா.
இல்லை, அதான் பண்ண வேணான்ட்டாங்க. இப்போதைக்கு எதுவும் பண்ண வேணாம்.
சரி, ரெஸ்ட் எடு. அம்மா லைட்டில் போய் கொஞ்ச நேரம் எடு. எதுனா இருந்தால் விமல் பேச சொல்லு.
சரிண்ணா சரிண்ணா சரி.
அம்மா நான் பேசி எதுன்னு பார்க்கலாம். ஆ, பார்த்துக்க, நீ எதுவும் பயப்படாத. ஆ ஆ ட்ரெஸ்ஸை ரிமூவ் பண்ணிட்டு வேறு ட்ரெஸ் போட்டு சட்டெல்லாம் லூஸ் பண்ணி கொஞ்சம் துடைக்க சொல்லு.
ட்ரெஸ்லாம் ரிமூவ் பண்ணிட்டுப்பா. ட்ரெஸ் ரிமூவ் பண்ணிட்டு நல்லா இது துவைச்சிருப்பா. ஹாட் வாட்டர் வச்சு துவைச்சிட்டு.
அதை பார்த்து தேவருமா
சரி.
அவங்க அம்மா
பார்த்துக்கம்மா. நீ எதுவும் இது பண்ண ஒன்றும் பார்த்துக்கலாம். ஆ, நேற்று தம்பிக்கிட்ட பேசினா இருந்தேன். இந்த இப்போ இன்னொரு பையன் அவன்கிட்ட பேசினேன். ஆ, அதுக்கப்புறம் ரெண்டு அட்வொகேட் அமுச்சு விட்டேன் நான். இந்த ப- இவன் மனோகர் அவன் பையனை அமுச்சு விட்டேன்.
நைட்டு வந்தாங்க, நைட்டு வந்தாங்க.
இந்த கண்ணதாசனை பார்த்துக்கிறேன்.
அவங்க
எதா இருந்தால் கூப்பிடுங்க, பார்த்துங்க.
சரி.
நீங்க கண் கலங்காதீங்க.
இல்லை, வேறு எதுனா வேணுமா?
இல்லை இல்லை இதெல்லாம் இருக்குது.
அடி கொஞ்சம் பேர் அடிக்கலாமா?
சரி, எதனா சொல்லு. ஆ,
புல்லுக்காய எவ்வளோ பேர் அடிச்சுட்டாங்க.
சரி சரி, நீங்க கலங்காதீங்க.
சரி
வரட்டுமா? சரி சரி சரிம்மா, பார்த்துங்க.
அந்த உடம்பு பார்த்துக்கோ, சரியா?
சரி.
நேற்று பார்த்தேன் நான், போலீஸே தலையில் வந்து அடித்து தள்ளினாங்கல்ல, பார்த்தேன் நான், மொத்த வீடியோ பார்த்தேன் நான்.
ஆமாம்.
உடனே நான் தான் மாவட்டத்துக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன் நான், பார்த்துக்கங்க உடம்பு.
சரி
ஆ, அதுக்கு தக்க பாடம் அவங்க அனுபவிப்பாங்க சட்ட ரீதியாக.
சரி.
ஏன்னா இன்னைக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் ஒரு லாயருக்கே ஒரு பாதுகாப்பு இல்லைன்றதை அவங்க ப்ரூவ் பண்ணுறாங்க. நீங்கள் வெறும் ஒரு கட்சியோட தலைவர்னு சொல்கிறீங்க. அவர் ஒரு கட்சியோட தலைவர் மட்டும் கிடையாது, ஒரு மெம்பர் ஆஃப்
எப்படி இருக்கு எங்களுக்கு?
பார்லிமெண்ட்
பார்லிமெண்ட், ஒரு எம்பி நடந்துக்கிற விதமாக அது.
ம்.
அவர் பேட்டி கொடுக்குறாரு, சங்கிங்க இப்படி தான் பிஹேவ் பண்ணுவாங்களா? யார் நாங்கள் சங்கிங்களா?
இந்த
பத்து அடியாட்களை வச்சு ஒரு வழக்கறிஞர் அடிக்கிறவர் அவர் நல்லவர், அடி வாங்குற நம்மங்கெல்லாம் சங்கிங்களாம்.
அதுதான் நான் சொல்கிறேன்.
அவர் பேட்டி கொடுத்துருக்கிறார், நீங்கள் ஒன்றும் பார்த்துருக்க வாய்ப்பு கிடையாது. அது வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தையும் அதை சார்ந்தவங்களும் அது கூட கூட்டணியில் இருக்கிறவங்க எப்பயுமே செயல்படுறது தான். அதான் ஒரே ஒரு விஷயம் அம்மா கழுத்தில் இருக்குது. இந்த துயரமான நேரத்துலேயும் அதிமுகவோட கொடி நிறைஞ்சு இருக்குதுல்ல, அதனால தான் இத்தனை பேர் நாங்கள் வந்திருக்கிறோம்.
ம். சரி
என்றைக்கும் நாங்கள் உங்களுக்கு துணைப்பாக இருப்போம், கட்சியும் துணையாக இருக்கும், மாவட்டமும் துணையாக இருப்பார்.
எழுபத்தி ரெண்டுல சேர்ந்ததுலேருந்து போட்டிருக்கப்பா.
அண்ணன் எடப்பாடி அண்ணன் இருக்கிற வரைக்கும் ரெண்டரை கோடி தொண்டர்களுக்கு ஒருத்தருக்கு என்ன நடந்தாலும் அண்ணன் இருக்கிறாரு, இந்த
தேர்தல் மெம்பர் கலந்து எப்படி என்னப்பா?
சரி சரி சரி.
கழகம் இருக்குது, நீ கவலைப்படாத. ஆ
சரி.
வரமா வரமா.
சரிப்பா, சரிப்பா.
சரி.